இவர் ஆக்சுவலி இப்ப கேட்டிருக்காராம் பூஜ்ஜியம். இவர் யார் கூட இருந்தில்ல கூட்டணி எம்பி பதவி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு டிஎம்கே ஜால்ரா போட்டு போயிட்டாரு. நான் அதை உடைக்கிறேன் இதை உடைக்கிறேன்னு மைக் சின்ன டார்ச் சின்ன வச்சுட்டு டிவியில உடைச்சாரு. யாருன்னா நம்ம நான் இது என்ன வச்சுன்னா இவரு மக்கள் நீதி மையம் எதுக்கு இப்ப பொது சின்னம் கேட்டுக்காருன்னு தெரியல. எதுக்கு நீ யாரு நிக்கிற அளவுக்கு 239 தொகுதியில 239 பேர் இருக்காங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு இந்த கட்சி. இவரு இப்ப புது சின்னம் கோரி மனுவான். எதுக்கு? டிஎம்கேக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கு டிஎம்கேட கூட்டணி பேசிட்டு இப்ப உங்களுக்கு ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ தருவாங்க, எழுதி வச்சுக்கோங்க. மேக்சிமம் தந்தா 2, மினிமம் 1. எதுக்கு ஜால்ரா? இதுல புது சின்னம் வேற. நான் என்ன சொல்றேன், 239 தொகுதியில ஃப்ரீயா நான் என் சின்னத்தை கொடுக்குறேன் நில்லுங்கனாலும் உங்க கட்சியில வந்து யாரும் நிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஆளுங்களும் இல்லை உங்க கட்சியில. இனிமேல் யாருக்கும் நம்பிக்கை இல்லை உங்க கட்சி மேல, சரிங்களா? எப்போ கொடுத்த காசை பெட்டி வாங்கிட்டு ஜால்ரா போட போயிட்டீங்களோ நீ நம்புற மாதிரி இல்லை, சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க.